ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் நம்ம வந்து ஹை கிரவுண்ட் போக போகிறோங்க ஜிஹெச்க்கு. ஸோ என்ன ஆனந்த், யாருக்காவது ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டால் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தங்களுக்கு நம்ம வந்துட்டு ஹெல்ப் பண்ண போகிறோம் அந்த வீடியோவில் வந்துட்டு. ஸோ அது ஹெல்ப்னா ஹெல்ப் இல்லை, ஹெல்ப் பண்ணுற ஒருத்தங்களுக்கு நான் வந்துட்டு சப்போர்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ சொல்லும் போதே வந்துட்டு ரெகுலராக நம்ம பிளாக் பார்க்குறவங்களுக்கும் இந்த ஏரியாவில் இருக்கவங்களும் தெரிஞ்சிருக்கும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒருவேளை கெஸ் பண்ணல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நான் எங்கே போகிறேன், என்ன ஏது அப்படின்றது இந்த பிளாக்ல இருக்கும். நம்ம அப்படி யாருக்கு ஹெல்ப் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம் அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
ரஜினி அம்மாள்.
ஹாய், எப்படி இருக்கீங்கக்கா?
தம்பி வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா.
பிள்ளைங்க நல்லா இருக்கா? என்ன தம்பி இந்த பக்கம்?
எல்லாருமே நல்லா இருக்கேன்க்கா. அக்கா ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று பண்ணணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக அது குழந்தை பிறந்தப்பே பண்ணணும்னு நினச்சேன். அப்போ என்னால் பண்ண முடியல.
சரிப்பா. ம்
ஏற்றுக்கிடுவீங்களா எனக்கு தெரியல. எனக்கு வந்துட்டு உங்களுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லோடு விறகு வர சொல்லியிருக்கேன்.
சரிப்பா. பையன்கிட்ட கே ஃபோன் அடிச்சு கேட்டு விட்டுமா?
சரி ரைட்டு ஓகே.
பையன்கிட்டயும் வீட்டுக்கார்ட்டையும் கேட்டுட்டு அதை வாங்கினது. இதுவரை யார்ட்டையும் எதுவும் வாங்கினதில்ல.
சரிக்கா, நான் இதை உங்கள்கிட்ட கேட்கல, நான் எனக்கா பண்ணணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்காம நானா கொண்டு வந்துட்டேன்.
சரி, நான் ஒரு வாரத்தை அவங்ககிட்டயும் கேட்டுக்கிட்டு இதுவரை யார்ட்டையும் எதுவும் வாங்கலை. ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, ஐயா அந்த தம்பி, அந்த ஆனந்த் தம்பி வந்து விறகு கொண்டு வந்திருக்கு, வாங்கவா?
சரி ஓகேக்கா.
ஆ ஆமாம், கொஞ்சம் வெளியே எடுப்பாங்கல்ல, வர வாங்கிட்டா அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. அப்படியாப்பா, சரிப்பா, சரி சரி. ரொம்ப பிரபலமா. ஆமாம், பையன் ப வாங்கிட சொல்லிட்டாப்பா. அதான்
ஹலோ. ஆ அண்ணா, ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போன வீடியோ அப்போம்போது ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, விறகு மட்டும் நம்மளால முடிஞ்சு அதை மட்டும் எடுத்த போது அதை எடுத்து வச்சேன் நான். இல்லை லோடு இப்போ வந்துக்கிட்டு இருக்கேனே. ஆ சரி ரைட்டு ஓகேண்ணே. இல்லை இல்லை ஓரமாக எங்கேயும் போகிறேன், அதாவது ரோட்டில் போடாமல் ஓரமாக போட்டுக்கிறேன் நான். சரி ஓகேண்ணே, ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
இடம் இருக்கு.
சரி, இந்த வண்டியை நம்மளுக்கு தெரியணும். இதே தான்.
ஆமாம்.
இதுதாங்க நான் சொன்ன அந்த ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு. ஸோ நம்மளால முடிஞ்சது.
ஒரு டன்னு நூற்றி நாற்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா இருக்கு.
சரி ரைட் ஓகேண்ணா.
சரி, நாங்கள் இறக்கி போடுறோம்.
ஆ
எங்கே இங்கே கொஞ்சம்
அண்ணா ஆக்சுவலாக வந்துட்டு இதில் போடுங்கண்ணே, இந்த இங்கே கொஞ்சம்.
வாங்க, கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இது கல்லுக்கு இந்த பக்கம் வந்துடலாமண்ணா?
அதான்க்கா வரணும்ல,
ஆ ஆமாம்,
ம் சரி.
முன்னாடி காஞ்சிபுரம் இருக்குது, காஞ்சிபுரம் அங்கே இறக்கி போட்டுருவோம்.
ஆ ஆ
காஞ்சிபுரம் அங்கே பக்கத்தில் போடுங்க.
அங்கே போட்டுருமா? ரைட், சரி.
அந்த இது இருக்கு, இதுக்கு இறக்குங்க, அவ்வளோதான்.
அக்கா ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க போன விளாக்லேயும், இருந்தாலும் இதுலேயும் சொல்லிருங்க. எத்தனை வருஷமா இதை பண்றீங்க, எப்படி என்ன?
அது ஒரு இருபத்தெட்டு வருஷம் இரு இருபத்தேழு வருஷம் தான் பண்ணதுப்பா.
இருபத்தேழு வருஷம். ஓகேக்கா.
இது வந்து தொண்ணூற்றி ஒம்போதுலையோ தொண்ணூற்றி எட்டுலையோ சரியாக தெரியல, மாலை முரசு பேப்பரில் போட்டு விட்ருந்தாங்க.
ஆ பேப்பரில் அப்பவே போட்டிருந்தாங்க, பேப்பரில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு.
அப்போ அப்போவுமே போட்டிருந்தாங்க.
ஆ
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கடை வாசலில் ஒரு மூணு பவுன் செயின் கிடந்துச்சு.
ஐயோ. ஆ
அதை எடுத்து பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்ததுல
நீங்கள் சொல்லும் போது எனக்கு புல்லரிக்காது. யாருமே அந்த இதில் அப்படி பண்ண மாட்டாங்க.
பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்தேன். அவங்க அதை உரசி பார்த்துட்டு தங்கன்னு சொன்ன உடனே அப்போ இருந்த கமிஷனர் மஞ்சுநாத் சார் வந்து எனக்கு அவார்டு கொடுத்தாங்க.
சந்தோஷம்க்கா, சந்தோஷம்க்கா.
அப்புறம் வந்து வியாபாரி சங்கத்துல வந்து சிறந்த சமூக சேவைங்கிற ஒரு அவார்டும் கொடுத்தாங்க.
ஆனா உண்மையிலே இது யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்
ஏன்னா நான் ஒரு வாரம் இருந்திருக்கேன், அந்த ஒரு வாரம் நான் பார்த்திருக்கேன், நூறு பேராவது குறைஞ்ச கண்டிப்பா வந்து வெண்ணி வாங்கிட்டு போவாங்க. ஒருத்தருக்கு வெண்ணி காசு கொடுக்கணும், இதாவது காசு இல்லாம இந்த உலகத்துல யாருமே இது பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க இத்தனை வருஷம்
சிலவங்க தருவாங்க, காசு வாங்கிக்கோங்க. நான் இல்லை வேண்டாம், காசு காசு வாங்க மாட்டேன் அப்படின்னு.
இத்தனை வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஏழு நாளும் நான் பார்த்திருக்கேன், யார்ட்டையுமே நீங்க காசு வாங்கினது இல்லை. அப்போ விசாரிக்கும் போது அந்த நினைச்சிட்டு இங்க இத்தனை வருஷத்துல யார்ட்டையுமே காசு வாங்கலன்னு. அதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட பேசினேன்.
இப்போ குழந்தை பிறந்ததுக்கும் வருவாங்க, அந்த பிள்ளைக்கு டெலிவரிக்கும் வருவாங்க.
ஆஹ் அந்த போன இடம் வரும்போது ஒரு அக்கா, ஒரு பாய் அக்கா சொன்னாங்க.
ஆ
அவங்க சொன்னாங்க, எனக்கு என் பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே நான் இங்க வந்து இது பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் ஒரு தடவை கூட.
அதிசயமாக கர்ப்பப்பை எடுக்கவங்க, சின்ன குழந்தைகள், டெலிவரி ஆனவங்க எல்லாத்துக்கும் எப்போவும் எனி டைமும் இது ஒரு நாலு மணி நேரம் இந்த அடுப்பு எரியும்.
ஆ எல்லாத்துக்குமே.
அது முடிஞ்சிட்டுனா அவசரமாக வந்து தண்ணி தாங்கன்னு கேட்டால் இதில் கொடுத்துருவோம். இது கறி அடுப்பு, இது புகை வாடை, இந்த விறகு அடுப்பில் குடிக்க தண்ணி கொடுத்தா புகை வாடை வரும்ல, அதனால இது அடுப்பு கறி போட்டு இதை கொடுக்கும்.
ஓ அந்த கரியர்,
இதில் சில நேரம்லாம் மருந்து வாடை வந்துடும்.
அதாவது இதுல பண்றதே பெருசு, இதுல நீங்க ரெண்டா பிரிச்சு.
இதில் வேற சில நாள் மழை டைம்ல மருந்து வாடை வரும் தண்ணியில், மக்கள் குடிக்க முடியாது.
ஆ
அதனால கேன் தண்ணி வாங்கி கொடுக்கும். ஊர் சொந்த ஊர் வந்து வடகோஜி நாராயணம்.
ஆ
அங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்புறம் இங்கே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கடையை வச்சோம்.
அண்ணன் சப்போர்ட் தானே ஃபுல்லா.
ஆ, ஃபுல் சப்போர்ட்.
போனோட சொல்லிருந்தீங்க, அவங்க நான் பண்ணணும்னா அவங்க பண்ணணுமாங்க.
அது வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை இல்லை பாட்டில் சொல்லுவாங்களா, நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம்னு. அது படிக்க தெரியல அவங்களுக்கு அப்புறம் தான்.
ஆனா ரியல் லைஃப்ல அதை பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ அதான். ஆ
நான் இப்படிதான் யோசிச்சேன், இவ்வளவு கடை இருக்கும்போது எல்லா கடைக்காரங்க யாருமே கொடுக்கல இல்ல. ஸோ உங்களுக்கு அந்த மனசு இருக்கு, அந்த மனசுக்கு கடவுள் உங்களுக்கு என்ன பண்ணணும் கண்டிப்பா பண்ணுவாரு.
வியாபாரத்துக்காக நான் கொடுக்கல. நம்ம கடையில் ஜாமான் வாங்குற ஆளுக்கு தான் கொடுக்கணும்னா நான் கொஞ்சமாக வச்சா போதும்.
ஆ புரியுதுக்கா.
இல்லை ஜாமான் வாங்குற ஆள் பூரா நம்ம கடையில் வெண்ணி கோதுனா வெண்ணி நிறைய வைக்க வேண்டி வரும்.
ஆமா
இல்லை ஜா வெண்ணி கோத ஆள்லாம் ஜாமான் வாங்குறதா கடை இன்னும் பெருசாக்கணும்.
கடை
அந்த அளவுக்குலாம் இருக்காது.
சரி,
என்ன நாங்கள் வந்து மாஸ்டர்களை கம்மியாக வச்சு நாங்கள் ஆறு பேர் ஃபேமிலியாக இருந்து ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபேமிலியா வந்து
ஃபேமிலி பிள்ளைகள்லாம் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் கடைக்கு வர ஆரம்பிச்சது. பெரிய இன்ஜினியர் முடிச்சிருக்கான், ரெண்டாவது பிஏ முடிச்சிருக்கான். அவங்களாம் ரெண்டாயிரத்தி பட்ட படிப்பு படிச்சு படிக்காம இட்லி விற்று தான் படிக்க வச்சேன்.
எல்லாருமே பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் இங்க வந்து கண்டிப்பா.
இந்த டீ விற்று இட்லி தான் அவங்களை படிக்க வச்சேன். அப்போ அந்த படிப்பு இருந்தாலும் வேலைக்கு போவீங்களா? இல்லைம்மா தொழில் நாங்களே தொழில் பண்ணுவோமே அப்படின்னு.
சரி, நன்றிக்கா, நன்றிக்கா.
எதுக்கு தொட்ட?
ஸோ அவ்வளோதாங்க, விறகெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. லைஃப்லேயே நான் உருப்படியாக ஒரு காரியம் பண்ணோம்னா அது ரெண்டாவது காரியம் இதுதான். ஃபஸ்ட்டு விஷயம் பிளட்டு கொடுக்கறது. ஸோ ஜிஹெச்னாலும் சரி இல்லை வெளியேனாலும் சரி, எங்கெல்லாம் வந்துட்டு திடீர்னு யாராவது ஃபோன் அடிச்சு பிளட் வேணும் அப்படின்னு சொன்னால் போய் பிளட்டு கொடுக்க போவேன். ரெண்டாவது நான் லைஃப்பில் உருப்படியாக பண்ண காரியம், அதாவது ஒரு புண்ணியமான ஒரு காரியம்னா இதுதான். ஸோ அவங்களோட பங்குல இது வந்து என் பங்கு இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை நான் பண்ணேன். ஸோ அப்போவுமே நான் அதை பண்ணணும்னு நினச்சேன். அப்போது நம்ம ஜில்லு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே வந்துட்டு ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ தான் நான் வெண்ணிக்கு வர வந்திருப்பேன். மற்ற நாள் எல்லாருமே ரமணியும் அனுவும் தான் பார்த்துக்கிருந்தாங்க. அப்புறம் எங்கள் அத்தை அம்மா மூணு பேர் நாலு பேர் இருந்தாங்க. ஸோ கூட மெயினாக இருந்தது வந்துட்டு ரமணி அனு மட்டும்தான் நைட்டு இருந்து ஸ்டே பண்ணி இது பண்ணிக்கிருந்தது. வெண்ணி அவங்க தான் கோரிக்கிருந்தாங்க, நான் கோரவே இல்லை. ஏதோ ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ மட்டும் நான் வந்திருந்தேன். அந்த நாள் கோரும்போது தான் நான் பார்த்தேன் சரியான கியூ இருந்ததாங்க. எதுக்கு நிற்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க? எத்தனை மணிக்கு? காலையில் நாலு மணி இருக்கும் நான் அந்த டைம் வந்தது. ஆனால் அவங்க மூணு மணிக்கு முன்னாடி அடுப்பத்தை வச்சு கொடுத்து, அதாவது எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாமல், எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு லாப நோக்கமும் அவங்கள்ட்ட கிடையாது. அண்ட் அதை தாண்டி எந்த ஒரு காசும் வாங்கலை. இது காசு கொடுத்தாலும் இப்போ நான் வந்து எனக்கு இல்லை ஒரு பக்கெட்டுக்கு நூறுரூவான்னு சொன்னால் நான் கொடுத்து வாங்கிட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா இந்த சரௌண்டிங்கில் யாருமே வெண்ணி கொடுக்கல இப்படி வந்துட்டு. ஸோ இருபத்தஞ்சு ரூபானாலும் சரி, ஐம்பது ரூபானாலும் சரி, நூறுரூவானாலும் சரி, எவ்வளோ ரூபானாலும் சரி, நான் வாங்கி காசு கொடுத்தா வாங்கிட்டு போய் ஆகணும். ஆனால் அப்படிலாம் அவங்க ஒன்றும் பண்ணல, அவங்க ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரீயாக கொடுக்குற அவங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சேன். லவ் you all, எல்லாம் பத்திரமா இருங்க. உங்களை அடுத்த விளாக்ல மீட் பண்ணுறேன். பாய்.